வணக்கம். கொல்லிமலை செட்டு கொல்லிமலை செட்டுன்னு வாசலில் கூவி கூவி விற்பாங்க. அதை நான் ஏதோ வாங்க முடியாது, தூரம், நம்மளுக்கு எட்டாத தூரம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் எங்கள் ஊரில் பஸ்ஸில் அழைச்சிட்டு போனாங்க. எங்கள் ஊரில் உள்ளவங்கெல்லாம் 50 பேர் போல் சேர்ந்தாங்க. அதில் நானும் போனேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு செட்டு. செட்டுன்னு சொல்கிறாங்க. செட்டு 1500 ரூவா, 1700 ரூவா. நம்ம எடுத்துகிட்டு போகிற படியாக இருந்தாலும் ஒரு படி, ஒரு 4 படி, ஒரு சாமான் 4 படி. ஜீரகமாக இருந்தால் 4 படி, சோம்பு 4 படி, மிளகு வந்து அளவு இல்லை, ஏதோ ஒரு அளவு சொல்கிறாங்க. அவங்களே ஒரு பாக்கெட் வச்சுருக்காங்க, அதுதான் ஒரு செட்டு. வெந்தயம், சோம்பு, மிளகு, ஜீரகம், கடுகு, 5 சாமான். 5 சாமான் ஒரு செட்டு. அது 1500 ரூவா, 1700 ரூவா. ஒரு ஒரு வியாபாரிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க கூட குறைச்சி சொல்லி தர்றாங்க. இது உடச்ச கடலை, பொட்டுக்கடலை, இது மொச்சக்கொட்டை, இது மீல் மேக்கரு. எல்லா சாமானுமே நம்ம ஊருக்கு அங்கே கொஞ்சம் குறைவாகவே கிடைக்குது, விலை குறைவாகவே கிடைக்கிது. எல்லாத்தையும் காய வச்சுருந்தேன். அதனால அப்படியே பழைய சாரியில் போட்டு காய போட்டிருந்தேன். அழுக்காகாமல் இருக்கும், குப்பையாகாமல் இருக்கிறதுக்கு, மண் படாமல் இருக்கிறதுக்காக சாரியில் காய போட்டேன். இது மசாலா சாமான். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ எல்லாமே தரமாகவும், இது ஏலக்காய், விலை குறைவாகவும் இருக்குது. இது கடுகு இன்னும் பிரிக்கலை. கடுகை இதெல்லாம் காய வச்சுட்டேன். கடுகு காய வைக்க இடம் பத்தலை, சரின்னு வச்சுட்டேன். இன்றைக்கி தான் காய வைக்க போகிறேன். வாய்ப்பு கிடச்சா நீங்களும் போய் வாங்கிட்டு வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சாமான்லாம் சுத்தமாகவும் இருக்குது. Thank you.